ஜாயிண்ட் ஹோல்டராக இருக்கும்போது என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா, இப்போ இன்கம் டேக்ஸில் இப்போ நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் வேறு கொடுத்துருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. முதல் 10 வருஷம் நான் எந்த விதமான வீடும் வாங்கலை. ஆனால் அது 25லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்ட mutual fund வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 லட்சம் ரூபாய் 10 வருஷம் கழிச்சு இன்ட்ரெஸ்ட், வட்டி எல்லாம், க்ரோத்து எல்லாத்தையும் நீங்கள் போடுங்க, க்ரோத்து டிவிடெண்ட் எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 25 lakhs 30 lakhs வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்கம் டேக்ஸில் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. என்ன ப்ரொவிஷன் இருக்குன்னாக்க, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஆதார் வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டோட லிங்க் பண்ணிட்டாக்க ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆதார் நம்பர் டைப் பண்ணாலே தெரிஞ்சிடும் நீங்கள் எத்தனை ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இதெல்லாம் ஃபியூச்சரில் வரப்போகுது. புது அப்பார்ட்மெண்ட் வாங்கினாலும் அட்வான்டேஜ், பழைய அப்பார்ட்மெண்ட் வாங்கினாலும் அட்வான்டேஜ். புது அப்பார்ட்மெண்ட் வாங்கினா என்ன அட்வான்டேஜ்னா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து mutual fund இல் 1 லட்ச ரூபா போடுறேன் சார். ஒரு வருஷம் கழிச்சு அது வந்து 90,000 குறைஞ்சிருது. அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் சார்? ஸ்டீஃபன் சார், உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
வருத்தமாக இருக்கும்.
ரொம்ப வருத்தமாக இருக்கும். இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிற டைமில் நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து 26,000 கூட கிராஸ் ஆகிடும். எனக்கு home loan வந்து 9%லயோ 10%லயோ எனக்கு home loan கிடைக்கிது. mutual funds லயோ ஈக்விட்டி மார்க்கெட்லையோ எனக்கு வந்து 12%ஓ 14%ஓ கிடைக்கிது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு இந்த இடத்துல ஒரு 4% எக்ஸ்ட்ரா கிடைக்கும் போது, ஆனால் அந்த 4% சும்மா கிடைக்கல, வித் ரிஸ்கோட வருது. ப்ளஸ் நீங்கள் வாங்குற 10% வந்து நீங்கள் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. ரெண்டு விதமான இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தனியாக 2 லட்சம், ஒய்ஃப் தனியாக 2 லட்சம். ஸோ டோட்டலாக வந்து 4 lakhs வந்து கிளைம் பண்ணுவாங்க. இதே வந்து நான் வாடகைக்கு விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா என்டையர் இன்ட்ரெஸ்ட் என்னால் கிளைம் பண்ண முடியும், லிமிட் இல்லாமல். home loan வந்து நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் ப்ரீபே பண்ணலாம். இந்த அமௌண்ட் தான் கொடுத்து ப்ரீபே பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு வந்து ப்ரீ பெனால்ட்டி சார்ஜஸ் 0. யாராவது உங்களுக்கு சார்ஜ் பண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் வந்து பேங்கிங் ஓம்பட்ஸ்மேனுக்கு நீங்கள் எழுதலாம்.
செந்தில் சார், லோன் வாங்கி வீடு வாங்கணும்னு முடிவு பண்ண பிறகு அவருடைய பேர்லேயே வந்து லோன் வாங்குறது பெஸ்ட்டா, இல்லை வந்து அவருடைய ஒய்ஃபையும் சேர்த்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் லோன் வாங்குறது பெஸ்ட்டா?
அதாவது இதே கேள்வியை வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்க, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா என்னுடைய பதில் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஜாயிண்ட் home loan போங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வந்து ஜாயிண்ட் home loan போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதில் அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. முதல்ல என்னென்ன அட்வான்டேஜ்னு சொல்லிடுறேன். அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி both husband is also working, wife is also working. So ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடு வாங்குறாங்க, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது செல்ஃப் ஆக்குப்பைடு ப்ராப்பர்ட்டியாக இருந்ததுன்னா 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட அவங்க வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஓல்டு டேக்ஸ் ரெஜிமில் கிளைம் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட்டும் வரும். அதாவது வந்து ஒரு லோன் வாங்கிட்டோம் அப்படி, ஒரு home loan வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஆஃபீஸ் மேலே ஒரு லவ் வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா 1ஆம் தேதி ஆச்சுன்னா இஎம்ஐ கட்டணும். ஸோ அதனால் வந்து இது எப்படி கட்டுறது அப்படிங்கிறதுனால ஒரு இது வந்துடும். ஸோ அதனால் அது ஒன்று. இதோட அவங்க சேர்ந்து ஒரு கார் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாஸ் மேலேயும் ரொம்ப வந்துடும். ஏன்னா 2 லோன் கட்டணும். இப்போ வெறும் வீட்டு லோன் மட்டும் வேணால் கார் லோனுக்கும் சேர்த்து கட்டுற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் 2 பேரும் ஒர்க் பண்ணுறாங்க, 2 பேருக்கும் டேக்ஸ் பெனிஃபிட் வேணும் அப்படின்னாக்க ஜாயிண்ட்டில் போகிறது பெட்டர்.
அப்படி இல்லை ஒருத்தர் பேரில் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதாவது ஒருத்தர் மட்டும் தான் ஒர்க் பண்ணுறாங்க, இன்னொருத்தர் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இண்டிவிஜுவல் லோன் போகிறது பெட்டர். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து நீங்கள் டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேரிட் லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒன் லைஃப் ஒன் பார்ட்னர் அந்த மாதிரி ரொம்ப நாளாக போயிட்டு இருந்தது. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வருது. ஸோ ஒரு சமயம் ஒரு காம்ப்ளிகேஷன் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து அது ஒரு இஷ்யூவாக வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நான் இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணேன், நீ இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ண, என்னோட கான்ட்ரிபியூஷன் நீ கொடு, உன் கான்ட்ரிபியூஷன் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஜாயிண்ட் லோன் போகும்போது அவங்க அதே பார்ட்னரோட கண்டினியூ பண்ணுறது தான் பெஸ்ட். ஆக்சுவலாக ஒன் லைஃப் ஒன் பார்ட்னரில் கண்டினியூ பண்ணுறது தான் பெஸ்ட்டு.
இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒர்க்கிங் பார்ட்னர்ஸாக இல்லை, ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறாரு, ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணலை. இந்த மாதிரியான சினாரியோவில் வந்து அவங்க ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன டிஸ்அட்வான்டேஜ்?
ஸோ ஜாயிண்ட் ஹோல்டராக இருக்கும்போது என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா, இப்போ இன்கம் டேக்ஸில் இப்போ நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் வேறு கொடுத்துருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இப்போ நான் வந்து ஒரு 10 வருஷம் வந்து ஒன்லி mutual funds, எனக்கு 25 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். 25 வயசில் நான் வெறும் mutual fund தான் போட்டுட்டு வரேன். முதல் 10 வருஷம் நான் எந்த விதமான வீடும் வாங்கலை. ஆனால் அது 25லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்ட mutual fund வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 லட்சம் ரூபாய் 10 வருஷம் கழிச்சு இன்ட்ரெஸ்ட்டு, வட்டி எல்லாம், க்ரோத்து எல்லாத்தையும் நீங்கள் போடுங்க, க்ரோத்து டிவிடெண்ட் எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 25 lakhs 30 lakhs வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்கம் டேக்ஸில் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. என்ன ப்ரொவிஷன் இருக்குன்னாக்க, என்கிட்ட ஒரு வீடுமே கிடையாது, முதல் வீடு தான் வாங்க போகிறேன் அப்படிங்கும் போது நான் என்ன பண்ணலான்னா என்னோட mutual fund போர்ட்ஃபோலியோ எல்லாத்தையும் விற்றுட்டு வர்ற கேபிட்டல் கெயின்ஸை அப்படியே கொண்டு போய் நான் வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணாக்க நான் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸே கட்ட வேண்டாம். இன்றைக்கி கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து 20%, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து 12.5%. அட்லீஸ்ட் ஒரு 12.5% இவங்க சேவ் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து ஜென்ரலாக வந்து நீங்கள் ஒருத்தர் தான், ஒரு பார்ட்னர் தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் ஜாயிண்ட் லோனுக்கு போகாதீங்க, சிங்கிளாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த லோனெல்லாம் முடிச்சதுக்கப்புறம், அதாவது இந்த loan duration 10 years, 20 years, 30 years அந்த மாதிரி லோன் டியூரேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து வேணும்னா ஒரு செட்டில்மெண்ட் டீடுலாம் ஒரு கிஃப்ட் டீடுன்னு சொல்லுவோம். அந்த கிஃப்ட் டீடை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். So that what will happen is, நாளைக்கு வந்து ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் ஓனராக இருக்கும்.
இப்போ இந்த mutual fund இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து மொத்தமாக நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்குறதுல முதலீடு பண்ணீங்க அப்படின்னா, கன்வெர்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்ட தேவையில்லை.
முதல் வீட்டுக்கு கண்டிப்பாக இப்போ நான் வந்து 25ல் ஆரம்பிக்க 2024 இப்போ எல்லாருமே யங்ஸ்டர்ஸ்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைக்கு போயிட்டு முதல் ஒரு 10 வருஷம் வந்து mutual fund மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. 30-35 வயசு வரல ஒரு கார்பஸ் வருது, 10 லட்சம் 15 லட்சம் ஏதோ ஒரு கார்பஸ் வருது. அந்த கார்பஸை வச்சு இன்னொரு வீடு வாங்குறாங்க. அது ஒரு டெபாசிட்டாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், வைக்கணும். அந்த மாதிரி பண்ணாக்க கேபிட்டல் கெயின்ஸ் கட்ட வேண்டாம், கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் கட்ட வேண்டாம்.
நான் வந்து முதல் வீடு தான் வாங்குறேன் அப்படின்றது வந்து கவர்மெண்ட்டுக்கு எப்படி தெரியும்?
அதாவது இதெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் மோடில் தான் இப்போதைக்கு நடந்துட்டுருக்கு. ஒரு சமயம் வந்து இந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஆதார் பேஸ் கொண்டு வந்து ஆதாரை வந்து ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டோட லிங்க் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஆதாரை வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டோட லிங்க் பண்ணிட்டாக்க ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆதார் நம்பர் டைப் பண்ணாலே தெரிஞ்சிடும் நீங்கள் எத்தனை ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இதெல்லாம் ஃபியூச்சரில் வரப்போகுது.
இப்போ வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இன்னொரு பெரிய ஒரு குழப்பம் அப்படின்றது, புது வீடு வாங்குறதா இல்லை வந்து நம்ம வந்து ஓல்டு அப்பார்ட்மெண்ட் மாதிரி போகிறதா, ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடை வாங்குறதா அப்படின்றது தான். எதில் அட்வான்டேஜஸ் இருக்குது, எதை பார்த்து வாங்குறது அப்படின்றது ஒரு ஸ்மார்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் மூவ்.
என்னை பொறுத்த அளவுக்கு ரெண்டுமே அட்வான்டேஜ் தான். புது அப்பார்ட்மெண்ட் வாங்கினாலும் அட்வான்டேஜ், பழைய அப்பார்ட்மெண்ட் வாங்கினாலும் அட்வான்டேஜ். புது அப்பார்ட்மெண்ட் வாங்கினா என்ன அட்வான்டேஜ்னா, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்லேயே எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் கிடைக்குதான்னு பார்க்குறாங்க. ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கா, ஒரு ஜிம் இருக்கா, அதுக்கப்புறம் ஒரு ட்ராக் இருக்கா, அதுக்கப்புறம் வந்து விளையாடக்கூடிய இடங்கள்லாம் இருக்கா, அதுக்கப்புறம் வந்து ஒரு காமன் ஹால் மாதிரி இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு புது அப்பார்ட்மெண்ட்டில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குது. ஜென்ரலாக ஒருத்தர் புது அப்பார்ட்மெண்ட் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பர்ட்டி போகிறதா இருந்ததுன்னா ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் முடித்து பார்த்துட்டு, அதாவது கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த சிசி வர்ற வரைக்கும் அது டிலே ஆச்சுன்னா நீங்கள் பாட்டு மாட்டிப்பீங்க. இங்கே நிறைய ப்ராஜெக்ட் சென்னைஸில் பார்த்தீங்கன்னா இந்த டிலே, ப்ராஜெக்ட் டிலேங்கிறது 6 மாதத்துலேருந்து 1 வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் ப்ராஜெக்ட் டிலே ஆகுது. ஸோ அதனால் புது அப்பார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு எல்லா விதமான அம்யூனிட்டிஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஏர்லி பேர்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் வந்து கம்மியாக கிடைக்கும். இதெல்லாம் தான் புது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ். இதே வந்து நீங்கள் ஒரு ஓல்டு அப்பார்ட்மெண்ட் போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். செவர் எப்படி இருக்குன்றது ஒரு ஆணி அடிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். அவன் என்ன மாதிரி சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கான், என்ன மாதிரி செங்கல் யூஸ் பண்ணியிருக்காங்கிறது ஒரு செவுத்துல ஆணி அடித்தாலே தெரிஞ்சிடும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பக்கத்தில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இது புது காரா பழைய காரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. புது காராக இருந்தால் ஃபுல் ப்ரைஸ் கொடுத்து வாங்கணும். பழைய காராக அந்த காரை ஷோரூம்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கிடச்சிரும். ஸோ ஜென்ரலாக வந்து நீங்கள் பழைய அப்பார்ட்மெண்ட் வாங்கினீங்கன்னா ரெண்டு விதத்தில் நீங்கள் வந்து வேல்யூவேஷன் பண்ணலாம். எப்படி வேல்யூவேஷன் பண்ணலான்னா, ஒன்று வந்து என்ன சொல்லலாம், அன்டிவைடட் ஷேர் எவ்வளோ இருக்குது, அந்த லேண்டுக்கு அன்டிவைடட் ஷேர் எவ்வளோ இருக்குது, பில்டிங்க்கு என்ன வேல்யூ இருக்குது, இந்த மாதிரி வந்து போட்டு வாங்கும்போது உங்களுக்கு ஓல்டு அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி கொஞ்சம் கம்மியாக கூட உங்களால் வாங்க முடியும்.
சார், இப்போ அதே மாதிரி எவ்வளோ லோன் எடுக்கணும் அப்படின்றதும் ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 60 lakhs வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்க்குறாங்கன்னா, இப்போ நம்ம வந்து 50 lakhs loan எடுக்கிறதா இல்லை வந்து மொத்தமாகவே நம்ம லோனுக்கு போயிடலாமா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்லாம், டவுன் பேமெண்ட்லாம் வந்து கட்டணும்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இப்போ 93, 94% வரையும் லோன் கொடுக்கறதுக்கு பேங்க்ஸ் தயாராக இருக்காங்க. இப்போ எவ்வளோ நம்ம வந்து லோன் எடுக்கணும் அப்படின்றதும் பெரிய கொஸ்டினாக இருக்குது. எவ்வளோ லோன் எடுத்தால் நமக்கு பெஸ்ட்?
இது ரெண்டு விதத்தில் ஆன்சர் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ எனக்கு 1 லட்ச ரூபா பர் மந்த் வருது, அதாவது என்னோட டேக் ஹோம் சேலரி, நானும் இருக்கட்டும் என்னோடய ஒய்ஃபாக இருக்கட்டும், எல்லாருடைய டேக் ஹோம் சேலரி சேர்த்து எனக்கு ஒரு 1 lakh வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு 40 to 50% வரைக்கும் ஆஃப் the EMI, 40லேருந்து 50% of the EMI, அது என்ன வருதோ டேக் ஹோம் சேலரி 40,000 ரூபா வரைக்கும் கட்டுற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 40 லட்சத்துக்கு போக முடியும். ஸோ இது வந்து ஒரு மெத்தடாலஜி. ரெண்டாவது மெத்தடாலஜி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, என்ன லோன் போனாலும் home loan பொறுத்த அளவுக்கு என்னுடைய 3 times or 4 times of my annual CTC. இப்போ என்னோட வருட சம்பளம் வந்து 12 லட்சம் ரூபாய்னு வச்சுக்கோங்களேன். 12 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னாக்க நான் என்னுடைய மேக்ஸிமம் home loan மென்டலாக நான் வச்சிருக்கிறது வந்து ஒரு 48 lakhs to 50 lakhs, அதுக்கு மேலே போகக்கூடாது. அப்போ நான் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு நான் போகலான்னா தப்பு இல்லை அப்படின்னா பேங்க் கொடுப்பான். நீங்கள் ஒரு 30 வருஷத்துக்கு நீங்கள் லோன் எடுத்தீங்க அப்படின்னா, 30 வருஷத்துக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 1 கோடி ரூபா கூட கொடுப்பான். ஆனால் என்ன ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த இஎம்ஐ கட்டுறது, உங்களுடைய ஸ்ட்ரெனுவஸ், அதுக்கப்புறம் அத்தனை வருஷம் நீங்கள் கட்டணும், அந்த ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து 3 to 4 years of annual சிடிசின்னு சொல்லி சொல்லுவாங்க.
பேசிக்காக வந்து ஒரு 10 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து லோனுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து ப்ரீபே பண்ணுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் நம்ம வந்து பிளான் பண்ணணுமா? எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
ஸோ இது ஒரு அருமையான கேள்வி. நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னாக்க ஆகஸ்ட் மாதத்துலேயும் செப்டம்பர் மாதத்தில் மட்டுமே நீங்கள் வந்து ஒரு 3 இன்டர்வியூ பண்ணியிருக்கீங்க. home loan பற்றி 3 இன்டர்வியூ பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான அவருடைய எக்ஸ்பர்ட் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான பதில் சொல்லியிருக்காங்க. ஒரு எக்ஸ்பர்ட் வந்து என்ன சொன்னார்னாக்கா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ப்ரீபே பண்ணிவிடுங்க, லோனை விட்டு வெளியில் வந்துடுங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பர்ட் வந்து நீங்கள் இன்டர்வியூ பண்ண எக்ஸ்பர்ட் வந்து சொன்னார். இன்னொரு எக்ஸ்பர்ட் வந்து என்ன சொன்னார்னாக்கா, நீங்கள் 30 இயர்ஸ் எடுத்துக்குங்க, எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்கன்னா அதில் என்ன மிச்சம் இருக்கோ அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இதுக்குள்ள கமெண்ட் வேறு மாதிரி வந்திருந்தது, அதுக்குள்ள கமெண்ட் வந்து வேறு மாதிரி இருந்தது. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஒரு நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி என்ன அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 விதமான ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கான்சர்வேட்டிவான இன்வெஸ்டர். கான்சர்வேட்டிவான இன்வெஸ்டர்னா என்ன அர்த்தம்? இப்போ நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் 1 லட்ச ரூபா போடுறேன் சார், மியூச்சுவல் ஃபண்டில் 1 லட்ச ரூபாய் போடுறேன். ஒரு வருஷம் கழித்து அது வந்து 90,000 குறைஞ்சிருது. அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் சார்? ஸ்டீஃபன் சார், உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
வருத்தமாக இருக்கும்.
ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதே நேரத்தில் நான் இஎம்ஐயும் கட்டிக்கிட்டு இருக்கேன், மாதம் மாதம் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன். அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்டா இங்கே போட்டோம், அந்த பணத்தை எடுத்து லோனை க்ளோஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் வருமா சார் உங்களுக்கு?
கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக வரும். சரி, இப்போ இது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷம் கழிச்சு இந்த 90,000 வந்து 80,000 குறைஞ்சிருச்சு சார். அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருக்குமா? ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நீங்கள் கண்டிப்பாக அந்த முதல்ல ஒரு எக்ஸ்பர்ட் சொன்னார் பார்த்தீங்களா, அவசர அவசரமாக க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்பர்ட் சொன்னதான் கரெக்டான அட்வைஸ். இப்போ எங்களை மாதிரி ஒரு சில இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்கும். நாங்களாம் எப்படின்னாக்க தில்லுக்கு தான் துட்டு வந்ததுன்னா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இப்போ கோவிட் டைமில் வந்து இப்போ நீங்கள் 100 ரூபாய்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, கோவிட் டைமில் அது 80 ரூபாயாக குறைஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கீங்க. இப்போ எங்களை மாதிரி ஒரு அட்வைசர் கிட்ட கேட்கும்போது சொல்கிறோம், சார் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 80 ரூபா தான் இருக்குது பரவாயில்லன்னு. ஆனால் அதே 80 ரூபா வந்து இன்றைக்கி 240 ரூபாய் ஆயிடுச்சு. அப்படின்னா இந்த 80,000 வந்து 2,40,000 ஆயிடுச்சு. இப்போ உங்களுடைய மனநிலைமை எப்படி சார் இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் உங்களால் வந்து நீங்கள் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களை கைட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கார். இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு 12% ரிட்டர்ன் வரும், இந்த இடத்துல வந்து 14% ரிட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க தயவு செஞ்சு அந்த இன்னொரு எக்ஸ்பர்ட் சொன்னார் பார்த்தீங்களா, 30 இயர்ஸ் home loan எடுத்துக்கங்கன்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா, வித் ஹேண்ட் ஹோல்டிங்கோட அதாவது ஆண்டர்பிரினர்ஷிப் மைண்ட் செட்டுன்னு சொல்லுவோம். ஆண்டர்பிரினர்னா என்ன? ஆண்டர்பிரினர் கிட்ட நீங்கள் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா அவர் ரெண்டு விஷயம் பண்ணுவார். ஒன்று, அந்த 100 ரூபாயை 500 ரூபா ஆக்கிடுவார். அப்படி இல்லைன்னா 100 ரூபாயை 0 ஆக்கிடுவார். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணுவார்.
சார், ஆனால் வந்து நம்ம home loan பற்றி பேசும்போது எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இஎம்ஐ எக்ஸ்ட்ரா பே பண்ணுங்கள், முடிந்த அளவு வந்து நீங்கள் ப்ரீபே பண்ண பாருங்கள் லோனை. நீங்கள் வந்து ப்ரீபே பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அதை வந்து ஒரு பெரிய ரிஸ்க்காக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே.
ஸோ நீங்கள் ஒரு கான்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய கேஸ் ஸ்டடியில் வந்து ஒருத்தர் 1 லட்ச ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறாரு, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறாரு, அது வந்து 90,000 குறையுது, 80,000 குறையுது, இந்த மாதிரிலாம் குறையிற ஆளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு இஎம்ஐ எக்ஸ்ட்ரா ப்ரீபே பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு கான்சர்வேட்டிவான இன்வெஸ்டர் பண்ணிவிடு. இதே வந்து ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டராக இருந்ததுன்னா நீங்கள் ப்ரீபே பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில், அதாவது கான்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருக்கும் அக்ரெசிவ் இன்வெஸ்டருக்கும் நடுவில் இன்னொரு இன்வெஸ்டர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட்டான ஒரு இன்வெஸ்டர், ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கக்கூடிய இன்வெஸ்டர். அப்படி பார்த்தீங்கன்னா அது இன்னைக்குள்ள இன்வெஸ்டர் என்னென்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஆல் டைம் ஹையில் இருக்குது. நம்ம இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிற டைமில் நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து 26,000 கூட கிராஸ் ஆகிடும். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் 80,000 போட்டது 2,40,000 ஆயிடுச்சுன்னு நீங்கள் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து 3 டைம்ஸ், அதாவது 300% உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குன்னா ஏன் ஒரு இஎம்ஐ கட்டுறீங்க சார்? 5 இஎம்ஐ சேர்த்து கட்டிடலாம்ல. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி கூட பண்ணலாம். அதாவது உங்களுக்கு பணம் இறங்கி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சீக்கிரமாக ஹோம் லோனை முடிச்சுட்டு போதும் அப்படின்னு வெளில வந்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டராக இருந்தால் மார்க்கெட்டில் இருங்க, அதுதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. ஏன்னா வந்து இது வந்து கான்செப்ட் ஆஃப் லிவரேஜ். நம்ம கூட ஒரு புக் ரிவ்யூ ஒன்று பண்ணியிருந்தோம், Rich Dad Poor Dad by Robert Kiyosaki அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு புக் ரிவ்யூ இதில் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய முக்கியமான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா லிவரேஜ். லிவரேஜ்னா என்ன அர்த்தம்? எனக்கு home loan வந்து 9%லையோ 10%லையோ எனக்கு home loan கிடைக்கிது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ ஈக்விட்டி மார்க்கெட்லையோ எனக்கு வந்து 12%ஓ 14%ஓ கிடைக்கிது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு இந்த இடத்துல ஒரு 4% எக்ஸ்ட்ரா கிடைக்கும் போது, ஆனால் அந்த 4% சும்மா கிடைக்கல, வித் ரிஸ்கோட வருது. அந்த ரிஸ்க்கை என்னால் மெயின்டைன் பண்ண முடியும்னா நீங்கள் ஏன் லிவரேஜ் பண்ணக்கூடாது? அண்ட் ப்ளஸ் நீங்கள் வாங்குற 10% வந்து நீங்கள் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. ரெண்டு விதமான இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு முதல் வீடு, இதுதான் எனக்கு சொந்தமான வீடு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சிங்கிள் ஹோம் ஓனராக இருந்தால் உங்களுக்கு 2 lakhs rupees வரைக்கும் இந்த இன்ட்ரெஸ்ட்டை டிடெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதே உங்கள் ஒய்ஃபோட சேர்ந்து பண்ணுறீங்கன்னா 4 lakhs interest கூட பண்ணிக்கலாம். நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, இந்த செகண்ட் ஹேண்ட் அப்பார்ட்மெண்ட் பற்றி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க. இந்த செகண்ட் ஹேண்ட் அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு அட்ராக்டிவான ப்ரைஸுக்கு வந்ததுன்னா நீங்கள் அதை கூட ஹோம் லோனில் வாங்கி அதை வாடகைக்கு விட்டீங்க. வெறும் ஒரு 10,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விடுறீங்க, 15,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விடுறீங்க. உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து 30,000 ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த 30,000 கூட நீங்கள் அப்படியே ஃபுல் இன்ட்ரெஸ்ட் கூட உங்களால் கிளைம் பண்ண முடியும் வாடகை வீடாக. ஸோ அதனால் வந்து ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்தீங்கன்னாக்க நீங்கள் ஒரு மாடரேட் ரிஸ்க் ப்ரொஃபைல் எதுவாக இருந்ததுன்னா அவசரப்பட்டு கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
இப்போ செக்ஷன் 24 2 லட்சம் வரையும் நம்ம வந்து கிளைம் பண்ண முடியும். இதே இது வந்து ஜாயிண்ட் ஹோல்டராக இருந்தது அப்படின்னா அவங்க 4 லட்சம் வரையும் கிளைம் பண்ண முடியுன்றீங்க.
ஹஸ்பண்ட் தனியாக 2 லட்சம், ஒய்ஃப் தனியாக 2 லட்சம். ஸோ டோட்டலாக வந்து 4 lakhs வந்து கிளைம் பண்ணுவாங்க. இதே வந்து நான் வாடகைக்கு விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா என்டையர் இன்ட்ரெஸ்ட்டை என்னால் கிளைம் பண்ண முடியும், லிமிட் இல்லாமல்.
சார், இப்போ ஒரு கேஸ் ஸ்டடியை நம்ம எடுத்துப்போம். ஒருத்தர் வந்து 40 லட்ச ரூபா வந்து லோன் எடுத்திருக்காரு. அவர் வந்து ஒரு 20 இயர்ஸில் அதை பே பண்ணுற மாதிரி அவர் பிளான் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அவர் வந்து எவ்வளோ பே பண்ணால் வந்து குயிக்காக அவர் வந்து அந்த லோன் அமௌண்ட்டை கட்டி முடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ நீங்கள் வந்து அவர் வந்து ஒரு கான்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆமாம்,
அதாவது கான்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்னா அவர் அதில் ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க. எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியாது?
ரிஸ்க் எடுக்க முடியாது.
ஏன்னா அந்த லோன், ஏன்னா அவருக்கு ஒரு 35 வயசு 40 வயசு ஆகிடுத்து, அதனால நான் 60 வயசு வரைக்கும் லோன் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஒரு 35 வயசுன்னு வச்சு
35 வயசில் இந்த மாதிரியான ஒரு இதுவாக இருக்குன்னா நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னா 12 மாதம் கட்டுறதுக்கு பதிலாக 13 மாதம் எக்ஸ்ட்ரா, ஒரு மாதமோ 2 மாதமோ எப்பப்பெல்லாம் போனஸ் வருதோ, எப்பப்பெல்லாம் இந்த வந்து எக்ஸ்ட்ராவாக விளைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து இப்போ ஒரு எக்ஸ்பென்சிவ் ஜோனுக்கு போகுது, 26,000 அப்படின்னாக்கா அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆவரேஜ் ஜோன்லாம் கிடையாது, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பென்சிவ் ஜோனுக்கு போயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிட்டு சீக்கிரமாக பணத்தை கட்டிடலாம், அதில் ஹோம் லோனில் கட்டிடலாம்.
சார், இப்போ அந்த 20 வருஷத்துக்கு அவர் கட்டுறதா பிளான் பண்ணியிருக்காருல, அந்த 20 வருஷத்தை வந்து அவர் 10 வருஷமாக குறைக்கணும்னு என்ன பண்ண?
ரெண்டு தான் பண்ண முடியும். ஒன்று வந்து என்னென்னா மாதம் மாதம் உள்ள இஎம்ஐயை அவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு ஆப்ஷன். ஸோ அது வந்து அவங்க போய் கேட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஒன்று போட்டு மாதம் மாதம் பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ஒரு வருடத்தில் 2லேருந்து 3 தடவை. இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்பு வந்து ஹோம் லோனை வந்து நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் ப்ரீபே பண்ணலாம். இந்த அமௌண்ட் தான் கொடுத்து ப்ரீபே பண்ணணுங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. அதுக்கு வந்து ப்ரீ பெனால்ட்டி சார்ஜஸ் 0. யாராவது உங்களுக்கு சார்ஜ் பண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் வந்து பேங்கிங் ஓம்பட்ஸ்மேனுக்கு நீங்கள் எழுதலாம். நான் வாங்கியிருக்கிறது home loan, மார்ட்கேஜ் லோன் வேறு, home loan வேறு. நீங்கள் வாங்கியிருக்கிறது ஹோம் லோனாக இருந்ததுனாக்கா கண்டிப்பாக ப்ரீபே பண்ணலாம். இந்த மாதிரி உள்ளவங்க வந்து 2 தடவையோ 3 தடவையோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு போனஸ் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ தீபாவளி நெக்ஸ்ட் மந்த் தீபாவளி வருது, ஜென்ரலாக வந்து எல்லாரும் ஒவ்வொரு மாதம் போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்னீங்கன்னா அந்த போனஸில் ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் கட்டலாம். இது வந்து ஒன்று. அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஆனுவல் பர்ஃபார்மன்ஸ் முடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 3 மாதம் கழித்து ஒரு சின்ன அமௌண்ட் சேர்த்து கொடுப்பாங்க. ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்கு சேர்த்து ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் லம்பாக வரக்கூடிய அமௌண்ட் இருக்குது. அந்த டைம்லேயும் நீங்கள் வந்து ப்ரீபே பண்ணலாம். இன்னொன்று வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் ரிவ்யூ. அதாவது ஆர்கனைசேஷனுடைய ஆனுவல் அக்கௌண்ட்ஸ் முடிச்ச உடனே அவங்க சொல்லுவாங்க, இந்த வருஷம் நம்ம வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம், பிஸ்னஸில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்சென்டிவாக, அதாவது பர்ஃபார்மன்ஸ் இன்சென்டிவ்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இன்சென்டிவ் வரல கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.